இப்ப இந்த பல்கலைக்கழக மேட்டரை எடுப்போமே, நாலு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து. இவங்க அதிமுகவில் அது குளறுபடி இருந்தது, நிதியில ஊழல் என்ன வேணா சொல்லுங்க சார், நாலு வருஷம் ஆச்சு. சரி, அதுக்காக யாரையாவது கைது பண்ணீங்களா? நிதி ஆயோக்ல அது பேசினாரா? இப்ப போகும்போது பேசினாரா பல்கலைக்கழகத்தை பத்தி? இவங்க என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட நிதி இல்ல சொல்றாங்கல்ல. அப்ப போன வருஷம் எதுக்கு வந்து நீங்க வந்து நிதியை ரிலீஸ் பண்ணீங்க? நிலுவை தொகையை ஒட்டுமொத்தமாக கொடுக்கிறோம்னு கொடுத்தீங்கல்ல. அப்ப நிதி ரெண்டு வருஷம் முன்னாடி நல்லா இருந்தது தானே அர்த்தம். பத்து பில்ஸ் கொண்டு வந்தோம், கவர்னர் பாஸ், அப்ப அது கூட ஒண்ணு இதையும் கொண்டு வந்திருக்கணும்ல. கவர்னர் வரும்போது கையை காட்டி வெளில போன்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு காசை கொடுத்துட்டு போன்னு கேட்டுக்கலாம்ல. நாற்பத்தி ரெண்டு கோடியில மவுண்ட் ரோட்ல ரோடு போட்டு நீங்க கார் ரேஸ் விட்டீங்கல்ல, அதனுடைய வருமானம் எத்தனை சார்? செய்தி விளம்பரத்துறையில எத்தனை கோடிக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க சார்? ஸ்டுடியோ வாசல்ல செல்ஃபி எடுக்கிறதும் அல்வாகள் அல்வா வாங்குறதும் முக்கியமா? இந்த பல்கலைக்கழகத்தை சரி பண்றதுக்கு ஒரு கூட்டம் போட்டுறீங்களா இது வரைக்கும் சார்? அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி அப்படி தேர்தல் செலவு கொடுத்தவங்க சார். முதல்வர் அவர் ஒத்துக்கிறார், இந்த நாலு வருஷ ஆட்சியில நாங்க கொண்டு வந்த பில்ஸே மொத்தம் பத்து தான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
திமுக அரசை பார்த்து, மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து அண்ணாமலை அவர்கள் வந்து கேள்வியை முன்வைக்கிறார். தமிழகத்தினோட கடன் என்பது பத்து லட்சம் கோடியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா ஆசிரியர்களுக்கு மாத சம்பளம் கொடுக்க கூட முடியல. ஆனா வீண் விளம்பரத்திற்கு செலவு செய்யப்படுகிறது. அப்போ வாங்கிய நிதிகள் எல்லாம் நிதியெல்லாம் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கிறார். இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பா சார், அண்ணாமலைஜி அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் சொன்னதை பின்வாங்கிறதோ ஆதாரம் இல்லாம சொல்றதோ இது வரைக்கும் அவர் பண்ணல. அந்த குற்றச்சாட்டு வந்து பலவீனமானது இல்லை, அதுக்காக சொல்றேன், பலவீனமானது இல்லை, நல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. சரி, இப்ப இந்த பல்கலைக்கழக மேட்டரை எடுப்போமே. நாலு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, இன்னும் அந்த பிரச்சனை தீர்க்கப்படலை. ஏன் தீர்க்கப்படலை? இவங்க இப்போ அதிமுகவில் அது குளறுபடி இருந்தது, நிதியில ஊழல் என்ன வேணா சொல்லுங்க சார், நாலு வருஷம் ஆச்சு. சரி, அதுக்காக யாரையாவது கைது பண்ணீங்களா? அதுக்கான எஃப்ஐஆர் போட்டீங்களா? ஊழல் நடந்ததுன்னா பண்ணல. சரி, நீங்க நாலு வருஷமா அந்த நிதிக்கு என்ன பண்ணீங்க? அது ஆக்சுவலா என்ன ப்ராப்ளம்? ஆய்வுக்காக கொடுக்கப்பட்ட நிதியை மற்ற செலவுகளுக்காக எடுத்தார்கள்னு சொல்லிட்டு பல்கலைக்கழக ச அந்த இதுல இருக்கிற ரூல்ஸ்ல இருக்கிறத இவங்க மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, பாதி தான் நாங்க தர முடியும், பாதி நீங்க எடுக்கதான் நீங்க தான் பண்ணும் போது வருமான வரி உள்ள வந்து வருமான வரித்துறை இது இது வந்து கம்பெனி ஆக்ட்ல வந்துரும், மொத்தமா அரசு இருந்தா மட்டும்தான் இது நாங்க வர முடியாது, இல்லைன்னா வரி கட்டுன்னு சொன்னாங்க. அப்படி கிட்டத்தட்ட முப்ப கிட்டத்தட்ட நாற்பதுன்னு நினைக்கிறேன் அந்த ஒரு வழக்கு இது வந்து அக்கௌண்ட்ஸ் இது பண்ணாங்க சார். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், வந்த உடனே இல்லைங்க நாங்க தான் மொத்தமே காசு தரோம், நீங்க வந்து அதை ரிலீஸ் பண்ணுங்க. அது எல்லாத்தையும் நிதி ஆயோக்ல அது பேசினாரா? இப்ப போகும்போது பேசினாரா பல்கலைக்கழகத்தை பத்தி? சரி, இதே இடத்துல இவங்க என்ன சொல்றாங்க, எங்க கிட்ட நிதி இல்ல சொல்றாங்கல்ல. அப்ப போன வருஷம் எதுக்கு வந்து நீங்க வந்து நிதியை ரிலீஸ் பண்ணீங்க?
அந்த அங்கே இருப்பவர்களுடைய பணி செய்பவர்களுடைய, அதாவது தற்காலிக ஆசிரியர்கள், அந்த கான்ட்ராக்ட்ல வந்து டெம்பரவரில வந்தவங்களோட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல உள்ள அவர்களுடைய அந்த நிலுவை தொகையை நீங்க எதுக்கு சார் அவசரமா மொத்த பேருக்கும் கொடுத்தீங்க? நிதி இல்லாத நேரத்துல நீங்கள் நிதி இல்லாத நேரத்தில் எதுக்கு கொடுத்தீர்கள்? அப்போ ஒரு சர்ப்ரைஸ், மக்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், அரசின் அதிரடின்லாம் விளம்பரம் போட்டு செய்தி போட்டு நீங்க தற்காலிக பணியாளர்கள் எல்லாருக்குமான சம்பளம், அதை நிலுவை தொகை நிலுவை தொகையை ஒட்டுமொத்தமாக கொடுக்கிறோம்னு கொடுத்தீங்கல்ல. அப்ப நிதி ரெண்டு வருஷம் முன்னாடி நல்லா இருந்தது தானே அர்த்தம். இப்ப நல்லா இல்லைன்னு எப்படி திரும்பினா அப்ப திரும்பி உங்களுக்கு குளறுபடி தானே, உங்கள் குளறுபடி. சரி, அமைச்சர் என்ன சொன்னாரு? இந்த வார இந்த ரெண்டு நாள்ல அவங்களுடைய சம்பளம் தரப்படும். அப்ப அது மாநில அரசோட நிர்வாகம் தானே, உயர் உயர்கல்வித்துறையோட நிர்வாகத்துல தானே இருக்கு. நீங்க எல்லாத்துக்கும் வந்து கவர்னரை போய் கேட்க முடியாது. உயர்கல்வித்துறையோட அண்டர்ல வரும்பொழுது இவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? அப்போ பத்து சட்டம் போட்டீங்கல்ல, பத்து பில்ஸ் கொண்டு வந்தோம் கவர்னர் பாஸ், அப்ப அது கூட ஒண்ணு இதையும் கொண்டு வந்திருக்கணும்ல, ஐயா சம்பளம் கொடுக்கணும் கொடுங்கய்யா அப்படி கேட்டிருக்கணும்ல. அதை பத்தி பேச்சே இது வரைக்கும் இல்லையே எங்கேயுமே. ஏன் இல்ல? திரு ராமதாஸ் அவர்கள் ரெண்டு வருஷம் முன்னாடி சொன்னார், இங்க பெரிய பிரச்சனை இருக்கு, அதை தயவு செய்து அரசு கவனம் எடுத்து பண்ணணும் சொன்னாரா சொல்லியா? இவங்க ஏன் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை? பொன்முடியோட பதவியை பத்தி கவலைப்பட்டவங்க அந்த துறையை பத்தி ஏன் கவலைப்படல? இதை பத்தி எத்தனை தடவை இது வரைக்கும் கவர்னர் போய் பேசியிருப்பாங்க. கவர்னர் வரும்போது கையை காட்டி வெளில போன்னு சொல்ல தெரிஞ்ச உனக்கு காசை கொடுத்துட்டு போன்னு கேட்டுக்கலாம்ல, ஏன் கேட்கல? அப்போ இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க வந்து சரி பண்ணணும்னு நினைக்கல, இப்படியே இருக்கட்டும். சரி, உங்கள்ட்ட பணமே இல்லைன்னு சொல்றீங்க சார், எங்கள்கிட்ட அரசு கிட்ட வருமானமே இல்லை, நிதி பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை. நாற்பத்தி ரெண்டு கோடியில மவுண்ட் ரோட்ல ரோடு போட்டு நீங்க கார் ரேஸ் விட்டீங்கல்ல, அதனுடைய வருமானம் எத்தனை சார்? அதுல எவ்வளவு சார் வருமானம் வந்தது? அரி வெள்ளை அறிக்கை கொடுங்க சார், வெள்ளை அறிக்கை கொடுங்க, எத்தனை வருமானம் அது மூலமா வந்து என்ன சொன்னாங்க? ஹைதராபாத்ல பண்ணாங்க, அதனால பல கம்பெனிகள் வரும், பல விளையாட்டு வீரர்கள் அதனால உருவா. யார் கார் வாங்குறதுக்கே காசு இல்லை, அந்த காரை வாங்க எவ்வளவு காசு வேணும், அது எவ்வளவு கோடி ஆகும், அது வா அதுல கலந்துக்கணும்னா ஒருத்தர் ட்ரைனிங் எடுக்கணும்னா நீங்க நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அதுல போட்டீங்கல்ல, அந்த காசை இதுல கொடுத்துருக்கலாம்ல சார், கொஞ்சம் சரி பண்றதுக்கு பண்ணிருக்கலாம்ல sir. At least Anna at least Anna பல்கலைக்கழகத்தோட குட்டியான சுற்றுச்சுவரை சரி பண்றதுக்காக நீங்க யூஸ் பண்ணீங்களா சார்? அதனாலதான் நான் ஏறி குச்சி உள்ள போனான். அந்த சுவரை கட்ட கூட உங்களால முடியலையா சார்? அப்ப நீங்க கல்வித்துறைங்கிறத நீங்க வந்து சுத்தமா கவனிக்கல. ஐநூறு பள்ளிகளை தனியாருக்கு நாங்க கொடுக்கணும், அதாவது கார்பரேட் ஸ்கீம்ல அவங்க தத்தெடுத்துப்பாங்க சரி பண்ணுவாங்கன்னு கொடுத்தீங்கன்னு நீங்க காசு இல்லாம தானே சார் பண்ணீங்க. அப்ப கார்பரேட் எதுக்கு சார் விட்டீங்க? உங்களுக்கு எதுக்கு சார் விளம்பரத்துக்கு மட்டும் எவ்வளவு சார் செலவாகுது இந்த அரசுல? செய்தி விளம்பரத்துறையில எத்தனை கோடிக்கு விளம்பரம் கொடுக்குறாங்க சார்?
எதுக்கு விளம்பரம்? நீங்க போற கார்ல போன வாரம் வீடியோ ஒண்ணு பார்த்தேன். கார் இவர் போறாரு, முதல்வர் போறாரு, கூட ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு கார் போகுது. எங்கள் ஆட்சியில் பாதுகாப்பான தமிழகம். எதுக்கு உங்களுக்கு முப்பத்தஞ்சு காரு? குற்றவாளிகள் எல்லாம் சிறை தள்ளப்பட்டார்கள். இவ்வளவு செலவு எதுக்கு சார்? ஒருத்தர் சொல்றாரு கவர்னர் மாளிகைக்கு அவ்வளவு செலவுன்னு. உங்களுக்கு எதுக்கு சார் இவ்வளவு செலவு? குறைங்க சார். ஆனா இப்போ பல்கலைக்கழகம்ங்கிறத வந்து இவங்க ஒரு விளையாட்டா எடுத்துக்கிட்டு கணக்கே பாக்குறது இல்லை. அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா என்னைக்கோ தீர்த்திருக்கலாம். இவங்களுக்கு அந்த பல்கலைக்கழகம் எதுக்கு உபயோகப்படுதுன்னா கூட்டம் போடுறது, அந்த சென்ட்ரல் ஏரியால போய் பதவி ஏத்துக்கணும், அதுக்கு மட்டும் தான் இவங்களுக்கு தேவை, வேற எதுக்குமே தேவையில்லை. நீங்க அந்த பல்கலைக்கழகம் என்பது மிகப்பெரிய பெயர் பெற்றது, உலக பெயர் பெற்ற, நம்ம அவ்வளோ பேர் வந்து படிச்ச இடம், அவ்வளோ பேர் இது பண்ண இடம். அதை நீங்க கவனிக்கவே இல்லையா சார். அதை விட்டுட்டு நீங்க ஸ்டூடியோ வாசல்ல போய் செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் யார் சார் கேட்டா? ஸ்டூடியோ வாசல்ல செல்ஃபி எடுக்கிறதும் அல்வாகல்ல அல்வா வாங்குறதும் முக்கியமா? இந்த பல்கலைக்கழகத்தை சரி பண்றதுக்கு ஒரு கூட்டம் போட்டுறீங்களா? இது வரைக்கும் எங்க போட்டுறீங்க? அப்ப எதுவுமே பண்ணாம இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்ன உடனே இவங்க வந்து அண்ணாமலை அறிக்கை அதெல்லாம் கிடையாது. இந்த பிரச்சனைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கார், பிரின்ஸ் கஜேந்திர பாபு இதை பத்தி நிறைய பேசியிருக்கார். அவர் சொன்னதுதான் விவரங்கள் அதிகம். இதை சரி பண்ணணும், அரசு இறங்கணும்னு சொல்லி அவர் கோரிக்கை வச்சிருந்தாங்க. சரி, இப்ப கூட அந்த போராட்டம் பண்றவங்க என்ன சார் கேட்டாங்க? சம்பளம் பண்றவங்க கவர்னர்கிட்ட நாங்க போல, முதலில் முதல்வரிடம் செல்ல போகிறோம். ஏன் இவர் செய்வார் நம்பி தானே கேட்டாங்க. அது கூட உங்களால் செய்ய முடியல, நம்பிக்கை வச்சு வந்தவங்களுக்கு கூட நீங்க செய்ய முடியல. அப்ப அந்த பல்கலைக்கழகம் இது இன்னும் சரி பண்ணாமல் இருந்தா இதை விட மோசமா இன்னும் நிதி வந்து அதுல நிதி பிரச்சனை வரும், இன்னும் சீரழிவதற்கான வாய்ப்பு இல்லை. அதை காப்பாற்றணும், அரசு இதை காப்பாற்றணும். அதுதான் மக்களுடைய கோரிக்கை.
இதற்கெல்லாம் நிதி இல்லாத இந்த திமுக அரசாங்கம். ஆனா திமுக கட்சி அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்குன்னு பாருங்க. திமுக நிர்வாகி எதிர்பாராத விதமா சாலை விபத்துல மரணம் அடைந்து விட்டால், இறந்து விட்டால் அவருக்கு வந்து நிவாரண நிதியாக பத்து லட்சம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து அறிவித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கட்சி பணம் சார். அதாவது கட்சியில அவங்கள்ட்ட கோடி கோடியா இருக்கு சார். அவங்களுக்கு இப்போ போன எலெக்ஷன் போது நீங்க பாத்தீங்கன்னா இவரு மார்டின் அவர் நிறுவனமா ஐநூறு கோடி மொத்தமா கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க சார். அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ரெண்டு கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி அப்படி தேர்தல் செலவு கொடுத்தவங்க சார். அவங்கள்ட்ட பல பல ஆயிரம் கோடிகள் இருக்கிறது, அது கட்சி கொடுக்குறாங்க. ஆனா முறையா கொடுப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியாது அந்த கட்சிக்காரங்களை பத்தி, சரிங்களா? அதனால அது அப்படித்தான் இருக்கும், அவர்கள் வந்து அப்படித்தான். அதனால அவர்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கட்சிக்கான நிதி, அந்த தொண்டர்களுக்கான நிதி. ஆனால் அதை போல மக்களுக்கும் கொஞ்சம் அவங்க பார்க்கணும். கள்ளசாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம், காட்சி வைத்து செத்தவனுக்கும் காசுங்கிறது வந்து தடை, அதெல்லாம் நிக்கணும். அதெல்லாம் அவங்க நிறுத்தினாங்கன்னா சரியா இருக்கும்.
உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவத்திற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒப்புதல் அளித்துள்ளதை ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்திருக்கிறார். இதை மட்டும் ஒப்புதல் கொடுக்கல அப்படின்னா நாங்க நீதிமன்றத்திற்கு போயிடுவோம்னு சொல்லி அவர் பயத்துல தான் இதற்கு உடனடியாக ஒப்புதல் அளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆளுநர் பயந்து விட்டதாக ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படின்னா முதல்வர் அவர் ஒத்துக்கிறார்.
இந்த நாலு வருஷ ஆட்சியில நாங்க கொண்டு வந்த பில்ஸே மொத்தம் பத்து தான், கவர்னர் கையெழுத்து போடல, நாங்க கோர்ட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்தோம், வேற எதுவுமே நாங்க பண்ணலன்னு முதல்வர் ஒத்துக்கிட்டார். அப்படித்தானே எடுத்துக்கணும். ஏன்னா இப்போ இவங்க வேற வேற சட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கான திட்டங்கள் கொண்டு வந்திருந்தா அதுக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்கணும்ல. அப்ப அதெல்லாம் எங்க? தான் வேந்தரா இருக்கணும்னு ஒரு பல்கலைக்கழகத்தின் வேந்தரா தான் வரணும்னு போட்டது. சரி, ஏழு பேர் திரு ராஜீவ்காந்தி அவர்களை கொலை குற்றவாளிகள்னு ஏழு பேர் அந்த கேஸ். வேற எந்த கேஸ் சார் இவங்க பெருசா போய் போராடினாங்க? அதாவது merit of the case sir, எல்லாத்தையுமே நம்ம பொத்தாம் முறையா பேசக்கூடாது. மெரிட் ஆஃப் the கேஸ்னு ஒண்ணு இருக்கு. அவர் எதெல்லாம் நிறுத்துறாரு? ரம்மி கேஸ் வந்தது, சில சந்தேகங்கள் கேட்டு திருப்பி அனுப்புனாரு. சரி, இவங்க அதுக்கு வந்து உடனே ரெண்டே நாள்ல நாங்க அமிச்சோம், ஒரு மணி நேரத்துல அமிச்சோம், ரெண்டு எல்லாத்தையும் வச்சுங்க சார், கொடுத்துட்டாங்க. அவர் அதற்கு மூன்று மாதம் காலம், நாலு மாத காலம் டைம் எடுத்தார். ஏன்? ஒரு கவர்னர் நீங்க கொடுத்த உடனே கையெழுத்து போடுறதுன்னா நீங்க வந்து அவர் உடனே அவர் போஸ்ட்மேனு, அவர் அப்படிதான் கொண்டு போய் கொடுக்க வேண்டியவருன்றீங்களா? அவர்கிட்ட ஏன் கொடுக்குறீங்க? அப்போ டெல்லி போகும்போது நீங்களே கொண்டு போய் கொடுத்துறது தானே, வேணாம் சார் நானே கொடுத்துறேன்னு. அரசியலமைப்பு சட்டப்படி அவருக்கான அதிகாரம் உள்ளது, அவர் பாக்குறாரு, அவர் அதை பார்த்துட்டு என்ன பண்ணணுமோ பண்றாரு. ஒப்புதல் கொடுத்தாரு, ரம்மி இதுக்கு ஒப்புதல் கொடுத்தாருல, சொல்லுங்க. அப்போ அதை தவிர வேற வேற சட்டமே இங்க வரல நாலு வருஷமானா நீங்க என்ன கவர்னர்? அடுக்குமாடி குடியிருப்பு சட்டம் கொண்டு வந்தீங்கல்ல, உள்ளாட்சியில நகர்ப்புற தீர்மான சட்டம் கொண்டு அதெல்லாம் ஓகே ஆச்சுல, அதெல்லாம் யார் கொடுத்தா? அதெல்லாம் யார் கொடுத்தா உங்களுக்கு? இதே கவர்னர் தானே ஒப்புதல் கொடுத்தாரு. நீங்க கொண்டு வந்த எல்லா சட்டங்களுக்கும் அவர் தடை பண்ணாரா? அப்போ மெரிட் பாக்குறாரு, அது என்ன பிரச்சனை, ஏது கொலை குற்றவாளிகளை விடுதலை பண்ணு நீங்க கேட்டவனே கொடுத்தல, ஏற்கனவே நீங்க இருபது வருஷமா போற கேட்டன்றீங்களே, அப்போ அந்த கவர்னர்லாம் நீங்க என்ன சொல்வீங்க? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் உங்க ஆட்சி இருந்த போது கவர்னர் ஒப்புதல் தராம வச்சிருந்தேன், அப்ப அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அப்ப அவரையும் திட்டுவீங்களா? உங்களுக்கு சாதகமா இருந்தா அவர் வந்து கவர்னர், இல்லைன்னா போர்னர்ன்றீங்களா? எப்படி சார்? இவங்க வந்து அப்படி எப்பவுமே தனக்கு வேண்டதை மட்டும் தனக்கு வேண்டியதை மட்டுமே இங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க, இல்லைன்னா மக்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க, திரிச்சு தான் விடுவாங்க. அதுதான் இவருடைய வழக்கம். இப்பவும் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி.